யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் சர்வதேச சட்ட ஆய்வு மாநாடு சனியன்று ஆரம்பம். அரிசி பதுக்கல் தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபையினால் சுற்றி வளைப்பு. துப்பாக்கி கலாச்சாரத்தில் நானும் இலக்காக்கப்படலாம், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. போலீசாரால் கொலை செய்யப்பட்ட கிளிநொச்சி பெண் ஸ்ரீதரன் சபையில் தெரிவிப்பு. என்னை சுட்டு வீழ்த்துங்கள், சபையில் அர்ச்சுனா எம்பி இன்றும் ஆவேச பேச்சு. ஜனாதிபதி அனுரவின் அதிரடி தீர்மானம், அதிகரிக்க போகும் டொலரின் பெறுமதி. சாணக்கியனுக்கு எதிரான வழக்கு, பிள்ளையானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாண கலாச்சார மையம் தொடர்பில் இந்தியாவின் முடிவில் மாற்றம், CVK Sivagnanam. புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியீடு. கிளிநொச்சி மக்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் வெள்ளத்தினால் பாதிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் வருடாந்தம் நடாத்தப்படும் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு எதிர்வரும் 25ஆம், 26ஆம் திகதிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட ஹூவர் கலையரங்கில் காலை 9 மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் ஊடக விவரிப்பு இன்றைய தினம் காலை 10 மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இடம்பெற்றது. இந்த ஊடக விவரிப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சி. ரகுராம், சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்தை சேர்ந்த சஞ்சய் சர்மா கிஷான் லால், சட்டத்துறை விரிவுரையாளர் திருமதி சுபாசினி ரோமனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது சட்டத்துறை தலைவர் திருமதி கோசலை மதன் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு பற்றி விளக்கம் அளித்தார். அதன் விவரம் வருமாறு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை இந்தியாவின் புகழ்பூத்த சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்த இரண்டாவது தடவையாகவும் முறைசெய் என்ற தலைப்பில் யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாட்டை தை மாதம் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. இம்மாநாடானது யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட ஹூவர் கலையரங்கில் காலை 9 மணி முதல் மாலை வரை இடம்பெறவுள்ளது.
மாற்றத்திற்கான கருவியாக சட்டம் என்னும் சாரப்பட செயற்படல், நிலை மாற்றம், நிலை திருப்பு என்னும் துணைப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டின் முதல் நாள் நிகழ்வில் இலங்கை உயர் நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன பிரதம விருந்தினராகவும், தகவல் உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர்களில் ஒருவரான கிஷாலி பிண்டோ ஜெயவர்தன சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். முதல் நாள் நிகழ்வில் ஆளுகை நிலைமாற்றம் தொடர்பில் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் டியான் ஷாவும், இலத்திரனியல் நிலைமாற்றம் தொடர்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி சுனில் அபேரட்னவும் சிறப்புரைகளை ஆற்றவுள்ளனர். முதல் நாள் நிகழ்வின் மற்றும் ஒரு சிறப்பம்சமாக மக்களின் அரசியலமைப்பு அதன் எதிர்காலம் என்னும் தலைப்பிலான சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. அந்த கலந்துரையாடலில் கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட முன்னாள் பேராசிரியர் வி. தமிழ்மாறன், ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்தா டி அல்மெய்டா, பேராதனை பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கலாநிதி கலன சேனாரட்ன ஆகியோர் உரையாளர்களாகவும், மாற்றுக் கொள்கை நிலையத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் பவானி பொன்சேகா உரையாளர் மற்றும் நெறியாளராகவும் பங்கு கொள்ளவுள்ளார். இரண்டாம் நாள் நிகழ்வில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனக் டி சில்வா பிரதம விருந்தினராகவும், இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சட்ட நிலையற்குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சமந்தா உனபுவே சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பிக்கவிருக்கின்றார்கள். இவ்வருட மாநாட்டின் புதிய முயற்சியாக யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை மாணவர்கள் சிலர் முறையான ஆய்வு மேற்பார்வைக்குட்பட்ட தமது ஆய்வுக் கட்டுரைகளை முதல் நாள் மாலை அமர்வில் சமர்ப்பிக்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து நடாத்தும் கனதியானதும் கால பொருத்தம் வாய்ந்ததுமான சர்வதேச மாநாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் பங்கு பெற்று பயன் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு உட்பட நாட்டில் இடம்பெறுகின்ற துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு முப்படைகளும் போலீசாரினதும் மெத்தனமே காரணம் எனவும் நானும் இதற்கு இலக்காக்கப்படலாம் எனினும் இது தொடர்பாக நான் பேச வேண்டிய கடமையுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவித்தார்.
மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகம் செய்து 2 பேர் படுகொலை செய்யப்பட்டார். இது பல வருடங்களாக துப்பாக்கி பிரயோகம் பழிவாங்குகின்ற நிலை தொடர்ந்து வருகிறது. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். போலீசாருடைய மெத்தனை போக்கு, முப்படைகளுடைய அங்கே இருக்கின்ற முப்படைகளுடைய அந்த மெத்தன போக்குத்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை ஏற்படுகிறது.
இதனால் இந்த இங்கே நான் பேசுகின்ற போதும் நானும் இலக்காக்கப்படலாம். ஆனால் நியாயம் ஒன்றை நான் கதை பேச வேண்டும் என்பதற்காக இதை முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். இந்த பழிவாங்கும் படலம் இன்றைக்கு இலங்கையிலே பல இடங்களிலே துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெறுகின்ற அனர்த்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுகின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி என்பது என்னுடைய இலட்சியத்தை பெற முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
ஆகவே இந்த விடயத்திலே அடுத்தது தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த சிவபுர பாலம் மாந்தை கிழக்கிலே அமைந்திருக்கிறது. அதை செப்பனிடுவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதும், இந்த முகநூலிலே பழிவாங்கப்படுகின்ற செயற்பாடுகள் இருக்கிறது. இதிலே அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும். இதற்காக முறைப்பாடு செய்கின்ற போது போலீசார் உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற செயற்பாட்டை போலீசார் செய்ய வேண்டும். ஆகவே அது நடைபெறுவதில்லை. உதாரணத்துக்கு சொல்லுவதாக இருந்தால் என்னுடைய வன்னி பிரதேசத்திலே வவுனியா மாவட்டத்திலே தமிழ் மகாவித்தியாலயம், ஒரு நிமிஷம், தமிழ் மகாவித்தியாலயம் 300 3000 மாணவர்களை கொண்ட அந்த மகாவித்தியாலயம்.
මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அங்கே லோகேஸ்வரன் என்ற அதிபர் இருக்கிறார். இந்த முகநூலிலே அவரை பற்றியும் அந்த பாடசாலை பற்றியும் விமர்சனங்கள் ஊழல் என்ற அடிப்படையிலே விமர்சிக்கப்படுகின்ற போது பெரிய பெரிய பாதிப்புக்குள்ளாகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது.
மருதானை போலீஸ் நிலையத்தில் ஒருவர் மரணமடைந்துள்ளார். அவர் தற்கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆனால் அது கொலை எனவும் இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் தெரிவித்தார்.
நான் இதில் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு, இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
Honorable Minister.
මේ ගරු කතානායකතුමනි, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කළපු කාරණය සම්බන්ධයෙන් මා අද දිනම සොයලා බලලා ඔබතුමාට අද දින ඇතුළත පිළිතුරක්.
என்னை இந்த அரசாங்கம் புலி என்று அடையாளப்படுத்துகின்றது. இப்படி கூறி ஏன் என்னை மன உளைச்சலுக்குள்ளாக்குகின்றீர்கள்? என்னை விடுதலை புலியாக கருதினால் கைது செய்யுங்கள், இல்லையென்றால் சுட்டு வீழ்த்துங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் படுகொலைகளை செய்துள்ளது. படுகொலை செய்து வந்த அரசாங்கம் தான் இது என்றும் அவர் தெரிவித்தார்.
மூன்று கொமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கொமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு 36 நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக 64 நாட்கள். நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 64 நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை போன் பண்ணுவதற்காக 36 நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? 1976 இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். 1976ஆம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு 36 நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக கூட என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட 24 வழக்குகள், ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. 24 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சாஜன் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ என்றார்கள்.
Honorable member, can you stick within the framework of your complaint in this, please?
ஒரு S, நன்றி நன்றி ஐயா. நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையோடு சொல்கிறேன். பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில். நான் மட்டுமில்லை, எனது யாழ்ப்பாணத்து மக்கள் 3 எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு. ஆனால் நான் இங்கே பாராளுமன்றம் வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை? ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து 1 மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாராவது இதை பற்றி கதைக்கிறார்களா? இல்லை. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
வாகன இறக்குமதிக்கு தீர்வையில்லா அனுமதி பத்திரங்கள் இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தேர்வையற்ற வாகன அணுகலுக்கு அரச ஊழியர்கள் உட்பட 20,000 பேர் ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளதாகவும், ஆனால் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அந்த வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மாதம் வாகன இறக்குமதி மீண்டும் ஆரம்பிக்கும் போது வாகன விலைகள் அதிகரிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வாகன இறக்குமதி 5 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் 2018ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக சுமார் 2 பில்லியன் டாலர்களும் 2019ஆம் ஆண்டில் 1.4 பில்லியன் டாலர்களும் செலவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டொலர் மதிப்பு 190 ரூபாவை இருந்தபோது டொலர் மதிப்பு 300 ரூபாவை நெருங்கும் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலை சுமார் 40% அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வளவு டொலர்களை ஒதுக்கலாம் என்பது குறித்து மத்திய வங்கியுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க டொலரின் பெறுமதியில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படக்கூடும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எனவே ஆரம்பத்தில் வாகன விலைகள் அதிகரிக்கும் என அவர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் மேலும் தெரிவித்துள்ளார். அவமதிப்பு வழக்கு ஒன்றிற்கு முன்னிலையாகாத காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு 50,000 செலவின தொகையை வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் முன்னாள் பிரதி அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை அவமதித்து கருத்து வெளியிட்டதாக கூறி கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கல்கிசை மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கியதோடு அவரின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனும் முன்னிலையாகியிருந்தார். இந்நிலையில் வழக்கு தாக்கல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது எதிர்த்தரப்பில் கருத்துக்களை முன்வைத்த சுமந்திரன் இவ்வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இந்த நீதிமன்றத்துக்கு உடைமையாகும் அதிகாரம் இல்லை என வாதத்தை முன்வைத்ததாக கூறப்படுகின்றது. மேலும் வழக்கு விசாரணைக்கு தேவையான ஆவணங்கள் மற்றும் கோப்புகள் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தால் வழக்கு தாக்கல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் வழக்கு செலவீனமாக எதிர்த்தரப்புக்கு 50,000 ரூபாய் வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வழக்கின் அடுத்த விசாரணை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் சபை விவகாரங்களை முன்னெடுத்து செல்வதில் பெரும் சிக்கல் நிலை உருவாகும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராமநாதன் அர்ஜுனா இன்று சபையில் முன்வைத்த கருத்து தொடர்பில் பதில் வழங்கையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகரே, இங்கு நாடாளுமன்ற உறுப்பினர் முன்வைத்துள்ள கருத்துக்களுக்கான தீர்வை வழங்குவது உங்களது கடமை. எனினும் அவர் முன்வைத்த சிறப்புரிமை குற்றச்சாட்டு தொடர்பில் சபையில் தெளிவுபடுத்த வேண்டும். அவர் தற்போது நாடாளுமன்றில் உரையாற்றுவதற்கு தனக்கு வாய்ப்பளிக்கவில்லை என ஆளும் தரப்பு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். அவருக்கு வாய்ப்பு வழங்காமை ஜனநாயகத்திற்கு எதிரான விடயமாகும். எனினும் இதற்கான முழு பொறுப்பும் எதிர்க்கட்சி தலைவரிடமே உள்ளது. அவருக்கான நேரத்தை எதிர்க்கட்சி தலைவரே ஒதுக்கி இருக்க வேண்டும். இதனை நாடாளுமன்றிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி நான் அவருக்கு எடுத்துரைத்துள்ளேன். இந்நிலையில் அவருக்கு வாய்ப்பு வழங்காமை தொடர்பில் எங்களை கை காட்டுவதில் எந்த பயனும் இல்லை. இது தொடர்பில் மீண்டும் சபைக்கு அறிவிக்கின்றேன். தயவு செய்து அவருக்கான நேரத்தை எதிர்க்கட்சி வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அரசாங்கம் என்ற வகையில் அவரின் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஏனைய துணை குழுக்களுக்கு கூட அவரை நியமித்துள்ளோம். சபாநாயகரே இந்த பிரச்சினைக்கு நாடாளுமன்ற செயற்குழுவில் கலந்தாலோசித்து உரிய தீர்வை வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் நாடாளுமன்றத்தை நடத்தி செல்வதில் பெரும் சிக்கல் நிலை உருவாகும். அர்ஜுனா மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதற்கும் அரசாங்கத்துக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை. பாதுகாப்பு பிரிவு தொடர்பான நடைமுறைகள் சட்டத்திற்கு அமைவாகவே இடம்பெறும். எவ்வாறாயினும் அவரை கைது செய்வதாக இருந்தால் அது சபாநாயகரின் அனுமதியுடனேயே இடம்பெறும். நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு வேலை செய்ய விரும்புகின்றோம். தயவு செய்து இந்த விடயத்துக்குள் தேசிய பிரச்சனையை உள்ளிழுக்க வேண்டாம் என்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தின் குடிசார் மற்றும் சுற்றாடல் சங்கத்தின் முயற்சியில் உருவான த நெயில் சஞ்சிகை வெளியீடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜா சிறப்பு விருந்தினராகவும், வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலர் மா. பட்ரிக் நிரஞ்சன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். ஆளுநர் தனது உரையில், முன்னைய காலங்களில் பொறியியலாளர்கள் பலர் இந்த மாகாணத்துக்காக அர்ப்பணிப்புடன் உழைத்திருந்தாலும் அவர்களின் அந்த கடின உழைப்பு பற்றி எந்த ஒரு ஆவணங்களும் எங்களிடமில்லை. குறிப்பாக நாங்கள் அன்று தொடக்கம் யாழ்ப்பாணத்துக்கான ஆறு என்ற அடிப்படையில் ஆறுமுகம் திட்டம் தொடர்பில் பேசி வந்தாலும் அது தொடர்பில் முறையான முழுமையான ஆவணங்கள் எங்களிடம் இல்லை. ஆனால் தற்போது வெளியிடப்படும் த நெயில் சஞ்சிகையூடாக பொறியியலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அனுபவங்கள் அனைவருக்கும் பகிரப்படுகின்றது. இது சிறப்பான முயற்சி, பாராட்டப்பட வேண்டியது. சவால்களை எதிர்கொள்ளாவிட்டால் எங்களின் ஆளுமையை விருத்தி செய்ய முடியாது. சவால்களை எதிர்கொள்ளும் போதுதான் அந்த சவால்களை நாங்கள் வெற்றி கொள்கின்றோம். அதனூடாக எங்கள் ஆளுமைகளை மேலும் விருத்தியடைய செய்து கொள்ளலாம். மிக பரந்துபட்ட அனுபவமானது எழுத்து மூலமான போதனையை விட மேம்பட்டது. மாணவர்களின் புத்தாக்க சிந்தனைக்கும் இடமளிக்கும் வகையில் அவர்களுடைய ஆக்கங்களையும் இந்த சஞ்சிகையில் உள்வாங்கியமை சிறப்பம்சமாகும். புத்தக கல்விக்கு அப்பால் பரிசோதனைகள், பயிற்சிகள் மாணவர்களுக்கு முக்கியம். அது இல்லாமல் அவர்களது அறிவு முழுமையடையாது என்றும் ஆளுநர் குறிப்பிட்டார். அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சுற்றி வளைப்பானது இன்றைய தினம் அம்பாறை மாவட்ட நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினரால் மேற்கொள்ளப்பட்டது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார தலைவரின் ஆலோசனையுடன் நிறைவேற்று பணிப்பாளரின் வழிகாட்டலில் அம்பாறை மாவட்ட பொறுப்பதிகாரி சாலிந்த பண்டார நவரத்ன மற்றும் நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையின் புலன் விசாரணை அதிகாரிகளினால் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரதேசத்தில் இந்த திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பெரிய நீலாவணை போலீசாரின் பிரசன்னத்துடன் புலன் விசாரணை அதிகாரிகளினால் பாண்டிருப்பு, மருதமுனை, பெரிய நீலாவணை பகுதியில் உள்ள அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி வர்த்தக நிலையங்கள் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு எச்சரிக்கையுடன் அறிவுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் பல அரிசி களஞ்சிய சாலை மற்றும் அரிசி வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினூடாக வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அரிசி பதுக்கலில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர்கள் தொடர்பில் அறிய தருமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இன்று மட்டும் சுமார் 20க்கும் மேற்பட்ட அரிசி விற்பனை நிலையங்கள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தப்பட தவறிய வர்த்தகர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண கலாச்சார மையம் பெயர் மாற்றப்பட்டமை தொடர்பாக இந்திய துணை தூதுவருடனான சந்திப்பின் பின்னர் இந்தியாவின் முடிவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam இன்று அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
கலாச்சார மண்டபம், யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தினுடைய பெயர் மாற்றம் தொடர்பாக எங்களுடைய பல செய்திகள் ஊடகங்களிலே வெளிவந்ததை தொடர்ந்து எங்களுடைய அரசியல் குழுவை கூட்டி அவரோடு கலந்து பேசி அதன் அடிப்படையிலான ஒரு கடிதத்தை நேற்றைய தினம் நேற்று மாலை இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற துணை தூதுவர் மதிப்பார்ந்த சாய் முரளி அவருடன் நான் கொடுத்திருக்கிறேன். அதோடு அந்த நான் சில விடயங்கள் அந்த ஆவணப்படுத்தி பிரச்சனைக்கு உள்ளாக்காமல் சில விடயங்களை அவரோடு நான் கலந்து பேசியிருக்கிறேன். இது ஒரு உணர்வு பூர்வமான விடயம் என்பதையும் நாங்கள் புரிந்திருக்கிறோம். புரிந்துணர்வோடு இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அவர் எங்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து கொண்டார். அவே அதன் அடிப்படையில் சில விடயங்கள் நான் சொல்லப்பட்டது. இறுதியாக சில மாற்றுக்கள் கருத்துக்கள் என்னால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை பரிசீலிக்கிறதுக்கு நிச்சயமாக தான் பரிசீலித்து தங்களுடைய மேல்மன்றத்தோடு பேசி ஒரு சுமூகமான முடிவை எட்டக்கூடியதாக இருக்கும் என்ற முடிவோடு தான் அந்த கலந்துரையாடல் நிறைவு பெற்றிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த விடயத்திலே ஒரு திருப்திகரமான ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும். ஓரளவுக்கு அந்த வேறு நீக்கங்கள் அல்லது என்ற பேச்சுக்கள் இல்லாமல் ஒரு சுமூகமான இருசாராரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு எட்டப்படும் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் 25ஆம் தேதி அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதாக எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. அந்த கலந்துரையாடல் அல்லது கட்சிகளோடு பேசுவதற்கு 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டாலும் கூட 25ஆம் தேதி இந்த அவர்கள் கஜேந்திரகுமார் அளித்த கூட்டங்களுக்கு பங்கு பெற்றுறதை பற்றியான எந்த ஒரு தெளிவான முடிவும் எடுக்கப்படவில்லை. அதுபடியால் அதில் கலந்து கொள்வார்களோன்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் அப்போ அந்த முடிவில்லாதபடியால் அது கலந்து கொள்கிற சாத்தியங்கள் குறைவென்று தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை ரெண்டு ஒரு பேர் போய் கலந்து கொள்கிறார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் கட்சி ரீதியாக நாங்கள் அந்த இதில் கலந்து கொள்வதாக, ஆனால் நாங்கள் மிக தெளிவாக இருந்தாங்கள் சொல்லி ஆகணும். கஜேந்திரகுமாராக்களுடைய அந்த அவருடைய ஆஃபர்ன்னு சொல்லக்கூடிய முன்வைப்பை நாங்கள் நிராகரிக்கவில்லை, எதிர்க்கவும் இல்லை. ஆனால் அதை காலப்போக்கில் பரிசீலிக்கலாம் என்ற முடிவோடு தான் இருந்தாங்க. ஆனால் 25ஆம் தேதியில் கலந்து கொள்கிறதை பற்றி எனக்கு சரியாக தெளிவாக தெரியல.
கட்சி ரீதியாக இதுவரையில் நான் தான் இது தலைவர். பதிலெல்லாம் ஜாப்பில் இல்லை, செயலாளரும் பதில் இல்லை, அவரும் ஜாப்பின்படி பொதுச் செயலாளர் தான். சரியோ புள்ளியோ இப்போதைக்கு நான் பதிலண்டே வச்சுக்கொள்வோம். பதில் தலைவர் என்ற வகையில் எனக்கு அப்படி ஒரு அறிவித்தல் அல்லது அழைப்பு கிடைக்கல. மற்றது பொதுச் செயலாளருக்கு கிடைத்ததாகவும் எனக்கு தெரிவிக்கப்பட இல்லை. திரு ஸ்ரீதரன் எம்பிட்டு தான் சொன்னதான் நீங்கள் அதை விடயத்தை முதல் முன்வையும் கொண்டு அவர் தான் அந்த விடயங்களை முன்வைத்து விளங்கமாக சொன்னவர். என்ன நம்ம கதைச்சது, எவ்வாறு கதைச்சது, என்னுடைய இந்த மாதிரி பகிர்ந்து கொண்டு எல்லாம் கதைச்சது. ஸ்ரீதரன் அதை பேசினவர். நிச்சயமாக அது அந்த அந்த அப்படி ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டால் அதை நாங்கள் பரிசீலிக்கலாம். பரிசீலிக்கிறான்னு தான் எங்களோட முடிவு. ஏன்னா அதுக்காக தான் அந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கு.
கொழும்பு மருதானை போலீஸ் நிலையத்தில் உயிரை மாய்த்துக் கொண்டதாக சொல்லப்படும் தமிழ் பெண்ணின் மரணம் தொடர்பான உண்மைகள் உடனடியாக வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த தமிழ் பெண்ணின் உயிரிழப்பு தொடர்பாக அவர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பிலேயே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கிளிநொச்சியை சேர்ந்த 32 வயதுடைய பெண்ணொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது நேற்று இறந்துள்ளார். மருதானை போலீசார் இந்த மரணத்தை உயிர் மாய்ப்பு என்று தெரிவித்துள்ளதோடு கஞ்சா வைத்திருந்ததாலேயே கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளனர். செய்தி அறிந்து சடலத்தை பார்வையிட்ட தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் இந்த மரணம் தொடர்பாக சந்தேகங்களை வெளியிட்டுள்ளனர். காலகாலமாக இலங்கை போலீசார் பொய் குற்றச்சாட்டுகளை சோடித்து வந்துள்ள நிலையில் இந்த போலீஸ் நிலைய மரணம் தொடர்பான உண்மை நிலையை வெளிக்கொண்டு வருவதற்கு எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரைந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெறுபேறுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதுடன் பரீட்சைகளுக்கான இணையதளத்தில் குறித்த பெறுபேறுகளை பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 15ஆம் தேதி நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு மொத்தமாக 3,23,879 மாணவர்கள் தோற்றியிருந்தனர். 2024ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் விரைவில் வெளியாகும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். மேலும் புலமை பரிசில் பரீட்சையில் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக புலமை பரிசிலின் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டதன் காரணமாக பெறுபேறு மதிப்பீட்டு நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இவ்வாறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் தற்போது புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மக்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் வெள்ளத்தினால் பாதிப்பிற்குள்ளாகியுள்ளனர். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் மூன்றாவது முறையாகவும் திறக்கப்பட்டதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஐயன் கோயிலடி, ஓரியான், பெரியகுளம், கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகளில் வயல் நிலங்களுக்கு அழிவினை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ள பாதிப்பு காரணமாக குளங்களில் நீர்மட்டம் அதிகரித்தமையினால் முதலைகளும் மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக வீட்டிலோ அல்லது வெளியில் செல்வோர் தனிமையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் வட்டக்கச்சி பெரியகுளம் பகுதியில் இருந்து புளியம்பொக்கனை செல்லும் பிரதான வீதியில் வெள்ளம் குறுக்கறுத்து பாய்வதன் காரணமாக கனரக வாகனங்கள் மாத்திரமே இவ்வீதியூடாக பயணிக்கக்கூடியதாக உள்ளது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் தமது கற்றல் செயற்பாட்டை மேற்கொள்வதில் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். மழையுடன் கூடிய வானிலை இன்று குறைவடைந்தாலும் நீர்த்தேக்கங்களிலிருந்து வெளியேறும் நீர் மக்கள் குடியிருப்புகளை உணர்ந்து செல்வதனால் மக்கள் மூன்றாவது முறையாகவும் வெள்ள பாதிப்பிற்குள்ளாகியுள்ளனர்.